தமிழ்நாட்டுக்கு என்னதான் ஆச்சு? உங்க அண்ணன், உங்க அப்பன், உங்க தாத்தா இப்படி புதுசு புதுசா அரசியலுக்கு கிளம்பி வராங்க. அடிப்படை அறிவும் தகவலும் கூட தெரியாம மேடையில வந்து சினிமா டைலாக் பேசுறாங்க. அப்படிதான் போன வாரம் மதுரையில மாநாடுன்ற பேர்ல சினிமா ஷூட்டிங் நடத்தினாரு விஜய். அதுலயும் அரைவேக்காட்டுத்தனமா ஏதேதோ உளறி இருக்காரு. அது மட்டும் இல்ல, பிரித்தாள்ற அரசியலை கையில் எடுத்து மத ரீதியா பேசி நானும் திராவிட கட்சிகளோட கைக்கூலின்னு நிரூபிச்சிருக்காரு விஜய். அந்த மாநாட்டுல கடந்த 10 வருஷமா மத்திய பாஜக அரசு இஸ்லாமிய மக்களுக்கு எதிராக செயல்படுதுன்னு தமிழ்நாட்டை வஞ்சிக்கிறாங்கன்னு சொல்லியிருக்காரு. கடந்த 10 வருஷத்துல தமிழகத்துக்கு மட்டும் மத்திய பாஜக அரசு சுமார் 11 லட்சம் கோடிய பல்வேறு நிதியாக கொடுத்திருக்கு. இதை எப்படி வஞ்சிக்கிறதுன்னு சொல்றாரு விஜய். இஸ்லாமியர்கள் பத்தி அவர் சொன்னதும் பொய் தான். பிரதமர் மோடி ஆட்சி அமைச்ச பிறகு இஸ்லாமிய மக்களுக்கும் குறிப்பா இஸ்லாமிய பெண்களுக்கும் வாழ்க்கையே மாறி இருக்கு. இஸ்லாமிய மாணவர்களுக்கான கல்வி உதவித்தொகை திட்டங்களுக்கு ஆண்டுதோறும் நிதி ஒதுக்கீடு அதிகப்படுத்தப்படுது. மதராசா மாணவர்களுக்கு பிரிட்ஜ் கோர்ஸ் நடத்தி அவர்களை மெயின் ஸ்ட்ரீம் கல்வி பயில உதவிகள் கிடைச்சிருக்கு. முத்தலாக் சட்டத்தை ஒழிச்சது மூலமா இஸ்லாமிய பெண்களோட மரியாதையை காப்பாத்தினது மத்திய பாஜக அரசு தான். இந்தியாவில் இருந்து ஹஜ் புனித பயணம் மேற்கொள்ளும் இஸ்லாமியர்கள் எண்ணிக்கை 2014ல 1,36,020 இருந்தது. அது இந்த வருஷம் 1,75,025 அதிகமாகி இருக்கு. 370வது சட்டப்பிரிவை நீக்கினதுக்கு பிறகுதான் காஷ்மீர் பகுதி மக்கள் நிம்மதியா மூச்சு விடுறாங்க. காஷ்மீர் முஸ்லீம் கிட்ட கேளுங்க, பிரதமர் மோடி அவங்களுக்கு என்ன செஞ்சிருக்காருன்னு. இது மட்டும் இல்ல, பிரதமர் மோடி அவர்களோட அரசுக்கு இருக்க கொள்கையே சப்கா சாத் சப்கா விகாஸ் தான். அதாவது அனைவரையும் உள்ளடக்கிய அனைவருக்குமான வளர்ச்சி. உங்களை மாதிரி எவனோ அரைகுறை அறிவாளி எழுதி கொடுக்கறத மேடையில சினிமா டைலாக் மாதிரி பேசிட்டு இருந்தா இதெல்லாம் நடக்குமா விஜய்? ஒரு வகையில திமுகவை எதிர்த்து கட்சி ஆரம்பிச்சு எம்பி சீட்டுக்காக விலை போன கமல்ஹாசன் பாதையிலேயே விஜய் போறது ஒன்னும் ஆச்சரியம் இல்லை. இப்படி அரைவேக்காடு மாதிரி பேசுறது மூலமா திமுகவோட மவுத் பீஸ்ன்னு தன்னை காட்டிக்கிறாரு விஜய். சும்மா கையாட்டிக்கிட்டு அண்ணா தம்பின்னு பீற்று விடாம கொஞ்சமாச்சு நியூஸ் பாருங்க. இல்லனா இப்படி பொய் சொல்லி ரொம்ப நாளைக்கு அரசியல் பிழப்பு நடத்த முடியாது. இப்படி தமிழகத்துல காணாம போன அரசியல்வாதிகள் லிஸ்ட்ல நீங்களும் சேர்ந்துடாதீங்க. வரட்டா?